உசிலம்பட்டியின் வானம் காவ்யாவின் நினைவுகளில் எப்போதும் ஒரு வண்ணப்பட்டம் போல பறந்து கொண்டிருந்தது. அது வெறும் வானம் மட்டுமல்ல, அது ஒரு வாக்குறுதி, ஒரு மேற்கூரை. என் மதுரை திருவிழாவின் வானவேடிக்கையில் அது ஆயிரம் நட்சத்திரங்களாக சிதறும் போது காவ்யாவும் ருக்கும் முற்றத்து இருட்டிலிருந்து ஆச்சரியத்தோடு கண் விரித்து பார்த்து கொண்டிருப்பார்கள். வானத்தில் விரியும் வானங்களின் வண்ணங்கள் அவர்களின் பிஞ்சு பிஞ்சு கண்களில் பிரதிபலிக்கும். திருவிழா சமயத்தில் நெய்யாண்டி மேள சத்தத்தோடு அந்த வானம் அதிர்வதை அவர்கள் வீட்டின் முற்றத்தில் இருந்தே கேட்க முடியும். நென்மழைக்காலத்தில் அந்த ஓலைக்கூரை வீட்டின் மேல் அது அன்போடு பெய்திறங்கும். ஓல ஐயின் இடுக்குகள் வழியே சல்லென்று வீசும் குளிர்ந்த காற்றோடு நனைந்த மண்ணின் வாசனையும் அடுக்கள ஐயில் புகையும் விறகின் வாசனையும் பழகிப்போன ஓலையின் வாசனையும் கலந்து அறைக்குள் நிரம்பும். எல்லாவற்றிற்கும் மேலாக அது அப்பா அம்மா தங்கை ருக்குவின் அன்பு நிறைந்த உலகின் மேல்தட்டமாக இருந்தது. என்னென் அவர்களின் ஓலை கூரை வீட்டிற்கு வறுமையின் மெல்லிய வாசம் இருந்தது. சுவர்களுக்கு மண்கட்டையின் நிறம். ஆனாலும் உள்ளுக்குள் அன்பின் சுகந்தம் மட்டும் நிறைந்து நின்றது. என்னென்னப்பாவின் வருகை. என்னப்பா ராகவன் கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் சுமை தூக்கப் போனால் வாரங்கள் கழித்துதான் திரும்பி வருவார். அப்பா வரும் நாட்கள் காவ்யாவின் மனதில் காலண்டரில் இருக்கும் சிவப்பு எண்களாக இருந்தன. என் என் அப்பாவின் வியர்வை புகையிலை மற்றும் தூர பயணத்தின் மெல்லிய வாசத்தோடு அந்த நாட்கள் வந்து சேரும்போது தான் வீட்டில் உள்ள அடுப்பில் சரியாக தீப்புகையும். அப்பா கொண்டு வரும் சிறிய அரிசி மூட்டையும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் பொதிந்த தக்காளியும் சின் மற்ற நாட்களில் அம்மா பார்வதி இறுக்கி கட்டிய வயிற்றுடன் காவ்யாவையும் ருக்குவையும் சேர்த்தணைத்துக் கொள்வாள். பசிக்குதா மக்களே என்ற கேள்விக்கு இல்லம்மா காலையில குடிச்ச கஞ்சியோட தெம்பே இன்னும் போகல என்று அவர்கள் பொய் சொல்வார்கள். அம்மாவின் கண்கள் நிறைவதை பார்க்க அவர்களுக்கு பிடிக்காது. என்னென் சில சமயங்களில் அடுக்கள ஐயின் இருட்டில் அம்மா சுவரையே வெறித்து பார்த்து கொண்டிருப்பதை காவ்யா கண்டிருக்கிறாள். அப்போது அம்மாவின் கண்கள் எங்கோ தொலைவில் இருக்கும். என்னென் பாதுகாப்பின் சூடு இரவுகளில் குளிர்ந்த காற்று ஓலைச் சுவரின் இடுக்குகள் வழியே ஒரு பாம்பைப் போல வீட்டிற்குள் நுழையும்போது உறக்கம் வராமல் புரண்டு படுக்கும் காவ்யா அம்மாவிடம் சொல்வாள். அம்மா, எனக்கு குளிருது. என்னென் அம்மா சிரிப்பாள். அந்த சிரிப்புக்கு மண்ணெண்ணெய் விளக்கின் மங்கிய ஒளி இருந்தது. நென் இங்க வந்து படுத்துக்கோ என்று சொல்லி அம்மா நடுவில் படுத்துக்கொள்வாள். அம்மாவின் ஒரு பக்கத்தில் காவ்யாவும் மறுபக்கத்தில் ருக்குவும். காவ்யா அம்மாவின் வயிற்றிலும் ருக்கு அம்மாவின் மார்பிலும் தலை வைத்து படுப்பார்கள். அம்மாவின் இதய துடிப்பின் தாளத்தைக் கேட்டு அம்மாவின் சொரசொரப்பான புடவையின் ஸ்பரிசத்தை உணர்ந்து அவர்கள் உறங்குவார்கள். பின் மெதுவாக அம்மா தன் கால்களை அவர்கள் கால்களின் மீது ஒரு போர்வையைப் போல போடுவாள். அம்மாவின் உடல் சூட்டில் உலகின் பாதுகாப்பான கோட்டைக்குள் தாங்கள் இருப்பதாக அந்த குழந்தைகள் நம்பினார்கள். என் நெனப்பா வீட்டில் இருக்கும்போது அந்த கால்களுக்கு மேல் அப்பாவின் பெரிய காய்த்து போன கால்களும் வந்து சேரும். அந்த பாரம்தான் காவ்யாவின் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாதுகாப்பாக இருந்தது. அந்த உலகம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று அவள் முழுமையாக நம்பினாள்.
அது ஒரு சூடான மதிய நேரம். உசிலம்பட்டியின் வானம் கனத்த வெயிலில் ஒரு வெள்ளைத்தாள் போல பிரகாசித்துக் கொண்டிருந்தது. வீட்டில் மதிய உணவிற்கு கஞ்சியும் காய்ந்த மிளகாய் சட்னியும் தான். ருக்கு அதை குடிக்காமல் எனக்கு சோறு வேணும் என்று சொல்லி அடம்பிடித்து அழுது கொண்டிருந்தாள். அப்பா வரட்டும் வாங்கி தர்றேன் என்று அம்மா அவளை சமாதானப்படுத்த பாடுபட்டுக் கொண்டிருந்தாள். எனன் அப்போதுதான் பக்கத்து வீட்டு தங்கம்மாள் ஓடி வருவதை காவ்யா பார்த்தாள். அது வெயிலில் நடந்து வந்த களைப்பல்ல, வேறு ஏதோ ஒரு பயம் அவர்கள் முகத்தில் தெரிந்தது. நென் பார்வதி. தங்கம்மாளின் குரல் இடறியது. அவர்களின் நெஞ்சு வேகமாக ஏறி இறங்கியது. மோளே, ஒரு பதட்டமான விஷயமா? நன்னம்மாவின் முகம் பயத்தால் வெளிறியது. என்ன தங்கம்மாள்? ராகவன் அண்ணனுக்கு ஏதாவது நென் கோயம்புத்தூர்லேருந்து ஆள் வந்திருக்கு. ராகவனுக்கு மார்க்கெட்ல லாரி லாரி இடிச்சிடுச்சாம் என்று சொல்வதற்குள் அம்மாவின் ஒரு அலறல் சத்தம் எழுந்தது. அது காவ்யாவின் நெஞ்சில் தைத்தது. ருக்குவின் அழுகை அந்த அலறலில் கரைந்து போனது. என்னென் அந்த ஒற்றை நொடியில் அவர்களின் வீட்டின் நிறமே மாறிப்போனது. அதுவரை நிறைந்திருந்த அன்பின் சுகந்தம் மறைந்து போனது. மாலையானதும் அப்பாவின் உயிரற்ற உடலை முற்றத்தில் கிடத்தினார்கள். வெள்ளை துணியில் சுற்றப்பட்டுகற்புறத்தின் கடும் வாசனையுடன் இருந்த அப்பாவை அவளால் அடையாளம் காண முடியவில்லை. அப்பா என்ற நிழல் மரம் சாய்ந்ததும் குடும்பம் சொல்லர்த்தமாகவே உடைந்து போனது. பட்டினி அடுக்கள ஐயில் நிரந்தரமாக தங்கிவிட்டது. அம்மாவின் கண்ணீரைக் கண்டு எழுவதற்கு காவ்யாவிற்கு பிடிக்கவில்லை. குடும்பத்தை காப்பாற்ற அம்மா அடுத்த வீடுகளில் பெருக்கவும் பாத்திரம் தேய்க்கவும் போக ஆரம்பித்தாள். காய்த்து போன அந்த கைகள் இரவில் வலியால் துடிக்கும் போது அம்மா யாரிடமும் சொல்ல மாட்டாள். ஆனாலும் இரண்டு குழந்தைகளின் பசியை போக்க அந்த சொற்ப வருமானம் போதுமானதாக இல்லை. என்னென்றுக்கு பல சமயங்களில் பசியால் சோர்ந்து உறங்குவதை காவ்யா கலங்கிய கண்களுடன் பார்த்து கிடந்தாள். அக்கா எனக்கு பசிக்குது என்று ருக்கு சொல்லும் வார்த்தைகள் காவ்யாவின் தூக்கத்தை கெடுத்தன. என்னன் ஒரு இரவு மண்ணெண்ணெய் விளக்கின் மங்கிய ஒளியில் அம்மா காவ்யாவின் தலையை கோதிக் கொண்டிருந்தாள். அம்மாவின் கைகளில் வழக்கத்திற்கு மாறான ஒரு நடுக்கம் இருந்தது. மோளே காவ்யா, அம்மாவின் குரல் தழுதழுத்தது. அம்மாவுக்கு இதை சொல்ல மனசு வரல. ஆனாலும் நாம வாழ்ந்தாகணுமே. ருக்கு பட்டினியா கிடக்கிறதை பார்க்க அம்மாவுக்கு முடியல. நேன் காவ்யா அம்மாவின் முகத்தை பார்த்தாள். விளக்கின் ஒளியில் அந்த முகம் மேலும் சோர்ந்து போயிருந்தது. நென் சென்னையில ஒரு வீட்ல ஒரு குழந்தையை பார்த்துக்க ஆள் வேணுமாம். தங்கம்மாள் தான் சொன்னாங்க, பெரிய வீடு நல்ல வீட்டுக்காரங்க, உன்னை படிக்கவும் வைப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
என் நாலாம் வகுப்போடு படிப்பை நிறுத்த வேண்டியதுதான் காவ்யாவின் மிகப்பெரிய வருத்தமாக இருந்தது. புத்தகங்களின் வாசனை அவளுக்கு அவ்வளவு பிடித்திருந்தது. ஆனால் ருக்குவின் ஒட்டிய வயிறும் அம்மாவின் அழுது வீங்கிய கண்களும் அவள் மனதில் தோன்றின. விடைபெறும் நாள் நெஞ்சு வெடிப்பது போலிருந்தது. அம்மா கொடுத்த கிழிந்த ஒரு பையில் தன்னிடம் இருந்த இரண்டே இரண்டு உடைகளை வைத்தாள். ருக்குதன் கையில் இருந்த ஒரே ஒரு பொம்மையை, நிறம் மங்கி ஒரு கண் இழந்த மரப்பாச்சி பொம்மையை காவ்யாவின் கையில் கொடுத்தாள். நென் அக்கா போகாத, எனக்கு பயமா இருக்கு, நீ போயிட்டா நான் யார் கூட படுப்பேன்? அவள் காவ்யாவை கட்டிக்கொண்டு அழுதாள். நின், நான் சீக்கிரம் வந்துடுறேன் மோளே. உனக்கு கண்ணாடி வளையலும் பொம்மையும் வாங்கிட்டு வரேன். நீ அம்மாவை பார்த்துக்கணும். நன் கண்ணீரை துடைத்துக் கொண்டே அம்மா சொன்னாள். போயிட்டு வா மோளே, அம்மா காத்திருப்பேன். நன் சென்னை கானமீ நாட்சி பசில் ஏறி ஜன்னல் வழியே வெளியே பார்த்த போது உசிலம்பட்டியின் வானமும்தன் கூரை வீடும் கதறி அழும் ருக்குவின் முகமும் தொலைவில் மறைவதை அவள் எந்த உணர்ச்சியுமின்றி பார்த்து கொண்டிருந்தாள். பஸ்ஸின் இரைச்சலுடன் அவளது நெஞ்சுக்குள் ஒரு கல்லை ஏற்றி வைப்பது போலிருந்தது. உசிலம்பட்டியின் பசுமை மாறி பெரிய கட்டிடங்கள் தொடங்கிய போது அவளுக்கு மூச்சு முட்டுவது போலிருந்தது. என் நெஞ்சென்னையின் கீதாஞ்சலி என்ற வீட்டின் பெரிய இரும்பு கேட் ஒரு அலறலுடன் திறந்தபோது காவ்யா ஆச்சரியப்பட்டாள். அவள் பார்த்ததிலேயே மிகப் பெரிய வீடு. மார்பிள் பதித்த முற்றம், பெரிய பூந்தோட்டம். ஆனால் அந்த வீட்டிற்கு தன் கூரை வீட்டின் அன்பு இல்லை. மணலில் மிதிக்கும் சுகம் அந்த குளிர்ந்த மார்பிள் தரையில் இல்லை. நென்றமா அக்கா அந்த வீட்டின் எஜமானி அவளை மேலும் கீழும் பார்த்தாள். அவர்களின் பார்வையில் அலட்சியமும் சந்தேகமும் கலந்திருந்தன. விலை உயர்ந்த புடவையும் தங்க மாலையும் அணிந்திருந்த அவர்கள் காவ்யாவை பார்த்து முகம் சுளித்தார்கள். நன் இதுதானா அந்த பொண்ணு? பார்க்க மெலிஞ்சு காய்ஞ்சு போயிருக்கா. வேலை ஒன்னும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல கத்துப்பா. உன் கையெல்லாம் என்ன அழுக்காயிருக்கு? முதல்ல போய் குளிச்சுட்டு வா. முதல் நாளே சட்டங்கள் தெளிவாக சொல்லப்பட்டன. அடுக்களைதான் உன் இடம். இங்கேயே ஒரு பாய் விரிச்சு படுத்துக்கணும். பாத்ரூம் வெளியில இருக்கு. காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். கேட் திறந்து பேப்பர் எடுக்கணும். வீட்டையும் முற்றத்தையும் சுத்தம் செய்யணும். அப்புறம் பாத்திரம் துணி துவைக்கிறது எல்லாம் முடிச்சிட்டு எதையாச்சும் சாப்பிடலாம். புரிஞ்சுதா? என்னை அம்மானெல்லாம் கூப்பிடாத, அக்கான்னு கூப்பிட்டா போதும். நென் படிக்க வைப்பேன்னு சொல்லியிருந்தீங்க. காவ்யா தயங்கி தயங்கி கேட்டாள். நென் படிப்பா? முதல்ல வேலையை கத்துக்கோ, அப்புறம் பார்க்கலாம்.
நெனியன் அவர்களின் மகள்களான மீராவும் கீதாவும் காவ்யாவை ஒரு விசித்திர ஜீவனைப் போல பார்த்தார்கள். மீராவும் கி காவ்யாவின் அதே வயதுதான், பதினான்கு. ஆனால் அவள் அம்மாவின் அச்சு அசலான நகலாக இருந்தாள். பார்வையில் கூட அகங்காரம். கீதாவுக்கு பத்து வயது. அவள் அவ்வப்போது அடுக்கள ஐயில் வந்து காவ்யா செய்வதையெல்லாம் பயத்தோடும் ஆச்சரியத்தோடும் பார்த்து நிற்பாள். என்னென் அந்த வீட்டின் மிகப்பெரிய சட்டம் அதுதான். வீட்டுக்காரர்கள் சாப்பிட்டதன் மீதி அல்லது எச்சில் மட்டும்தான் காவ்யாவின் உணவு. என் ஆரம்பத்தில் அவளுக்கு அது புரியவில்லை. ஒரு நாள் மதியம் கடுமையான வேலைக்குப் பிறகு பசியால் சோர்ந்து போய் அவள் அடுக்கள ஐயில் காத்திருந்தாள். டைனிங் டேபிளில் இருந்து சாம்பாரின் வாசனையும் மீன் வறுத்த வாசனையும் அவளின் வயிற்றில் தீயை மூட்டின. எல்லோரும் சாப்பிட்டு எழுந்த பிறகுரமா அக்கா எச்சில் தட்டுகளையெல்லாம் அடுக்கள ஐயில் சிங்க் அருகே கொண்டு வந்து வைத்தாள். நன் காவ்யா வந்து சாப்பிடு. இந்த பிளேட்ல இருக்கிறதை சாப்பிட்டுட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வை என்னவள் பார்த்தபோது மீராவும் கீதாவும் சாப்பிட்டு மீதம் வைத்த சோறு. அவளின் வயிற்றிலிருந்து பசி ஒரே நொடியில் ஓடிப்போனது. ஆனால் பசியை விட பெரியதாக இருந்தது அவமானம். பசியால் கண் இருண்டு போன அவள் சிங்க் அருகே தரையில் அமர்ந்து அதை சாப்பிடத் தொடங்கினாள். ஆனால் தொண்டையிலிருந்து அழுகை பீறிட்டு வந்தது. அம்மா தனக்காக ஒரு உருண்டை சோற்றை தனியாக எடுத்து வைப்பது நினைவுக்கு வர அவள் விம்மினாள். ஒவ்வொரு உருண்டையும் கண்ணீரில் நனைந்திருந்தது. அவமானத்தால் அவள் தலை கவிழ்ந்தது. தான் ஒரு மனுஷி அல்ல, மற்றவர்களின் எச்சிலை சாப்பிடும் ஏதோ ஒன்று என்று அவளுக்கு தோன்றத் தொடங்கியது. அம்மா என்று அவள் யாருக்கும் தெரியாமல் விம்மினாள். என்னன்கள்ளி ஒருநாள் ரமா அக்கா மேசை மேல் வைத்த நூறு ரூபாய் நோட்டை காணவில்லை. வீடு முழுவதும் தேடியும் கிடைக்கவில்லை. அவர்களின் சந்தேக பார்வை நேராக காவ்யா மீதுதான் விழுந்தது. நன் உண்மையைச் சொல்லுடி. நீதானே எடுத்த, உன்னைப் போல ஆளுங்கள எனக்கு தெரியும். கண்டதை திருடிட்டு போவீங்க, கள்ளி. ஏன் அந்த வார்த்தை காவ்யாவின் நெஞ்சில் தைத்தது. கள்ளி. என் அவள் கதறி அழுது கொண்டே சொன்னாள், நான் இல்லை அக்கா. என் அம்மா, சத்தியமா நான் எடுக்கல. நான் அதை பார்க்கக்கூட இல்ல. ஞ, பேசாதடி நீ. உன் கையில இருந்துதான் போயிருக்கும். உங்க அம்மாவுக்கு அனுப்புறதுக்காக எடுத்திருப்ப. உன் இந்த மாச சம்பளத்துல பிடிச்சுக்கிறேன். என் என் அன்று இரவு அடுக்கள ஐயின் குளிர்ந்த தரையில் சுருண்டு படுத்து கிடந்தபோது அவள் நிறைய அழுதாள். அம்மாவையும் ருக்கும் நினைத்து. இந்த சிறையிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையே என்று அவள் விம்மினாள். அம்மாவையும் ருக்கும் பார்க்க ஆசைப்பட்டாள். யாரும் பார்க்காமல் ருக்கு கொடுத்த மரப்பாச்சி பொம்மையை கட்டிக்கொண்டு அழுதாள்.
ரகு அண்ணன் துபாயில் இருக்கும் வீட்டின் எஜமான் வரும் திவசம் வீட்டில் திருவிழா போலிருந்தது. வீட்டை சுத்தம் செய்யவும் பலகாரம் செய்யவும் காவ்யா ராவும் பகலுமாக வேலை செய்தாள். அவளின் கைகள் வெடித்து ரத்தம் வந்தது. நென் அண்ணன் வந்துட்டு போற வரைக்கும் நீ அதிகமா கண் முன்னாடி வராத. துபாயில இருந்து வர்ற களைப்புல உன் இந்த அழுக்கு கோலத்தை பார்க்க வேண்டாம். ரமா அக்கா எச்சரித்தாள். என் என் அவர்கள் ஏர்போர்ட் போன திவசங்காவ்யாவை அடுத்த வீட்டு ஜலஜா அக்காவின் வீட்டில் கொண்டு போய் விட்டார்கள். ஜலஜா அக்கா நல்ல மனுஷி. அவர்கள் காவ்யாவிடம் விபரங்கள் கேட்டார்கள். மோளை ஏதாச்சும் சாப்பிட்டியா? அவர்கள் அன்பாக கேட்டார்கள். காவ்யா இல்லை என்று தலையாட்டினாள். என் என் அவர்கள் ஒரு ஆப்பிளை எடுத்து வெட்டி ஒரு துண்டை காவ்யாவிடம் நீட்டினார்கள். இதை சாப்பிடு. என் காவ்யா அந்த சிவந்த ஆப்பிள் துண்டை வாங்கினாள். வாழ்க்கையில் முதல் முறையாக அவள் ஆப்பிளை பார்க்கிறாள். அதன் வாசனை அவளை ஈர்த்தது. பசியால் அவள் அதை கடிக்கப் போன போது அவள் நினைவில் ருக்குவின் முகம் தோன்றியது. ருக்கு இதுவரை ஆப்பிள் சாப்பிட்டிருக்க மாட்டாள். அவள் அந்த துண்டை ஒரு பேப்பரில் பொதிந்துதன் துணிப்பையின் அடியில் ஒளித்து வைத்தாள். ஊருக்குப் போகும்போது தங்கைக்கு கொடுக்க வேண்டும். தங்கைக்காக மீரா தூக்கி எறிந்த பழைய புத்தகங்களிலிருந்து தாள்களையும் உடைந்த பென்சில்களையும் அவள் அந்த பையில் சேகரித்து வைத்திருந்தாள். ரகு அண்ணன் வந்ததும் வீடு நிஜமாகவே களை கட்டியது. சிரிப்பும் சத்தமும் பரிசு பொதிகளுமாக. காவ்யா அடுக்கள ஐயின் கதவு இடுக்கு வழியே அந்த அப்பாவை பார்த்தாள். நல்ல அன்பான ஆளாக தெரிகிறது. மீராவும் கீதாவும் அவரின் மடியில் ஏறி அமர்ந்திருப்பதை அவள் ஏக்கத்தோடு பார்த்தாள். என்ன நன்று இரவு வெளியிலிருந்து வாங்கிய உணவு. ஃப்ரைட் ரைஸ் மற்றும் சில்லி சிக்கன். அதன் வாசனை அடுக்கள ஐயில் நின்ற காவ்யாவின் பசியை இரட்டிப்பாக்கியது. அவளுக்கு அப்போது கிடைத்தது நேற்றைய கஞ்சிதான். என்னென் எல்லோரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினார்கள். இந்த தடவை சாப்பாடு பிரமாதம் ரமா ரகு அண்ணன் சொன்னார். திடீரென்றுதான் அவர் காவ்யாவை பற்றி நினைத்தார். ஆமா, நம்ம வீட்டுக்கு உதவிக்கு வந்த அந்த புது பொண்ணு எங்கே? உசிலம்பட்டியிலிருந்து வந்த காவ்யா. அந்த நிமிடம் ரகு அண்ணனின் முகம் கோபத்தால் சிவந்தது. அவர் டேபிளில் ஓங்கி அடித்தார். ரமா, என்ன இதெல்லாம்? ஒரு குழந்தைகிட்ட காட்டுற கொடுமையா இது? நீங்களெல்லாம் மனுஷங்களா? என்ன வேஸ்ட்டுன்னு சொன்ன? நெருமா அக்கா பயத்தில் நடுங்கினாள். அது நான். வேலைக்காரிங்க. நென் வேண்டாம், ஒன்னும் பேசாத. கோயில் குளம்னு நேர்த்தி கடன் எல்லாம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? ஒரு நேரத்து சாப்பாடு கொடுக்கிற நேரத்துல ஜாதியையும் பணத்தையும் பார்த்தா? நம்மளையும் அவங்களையும் படைச்சது ஒரே ஈஸ்வரன் தான், அத மறக்காத.
பசி எல்லாருக்கும் ஒண்ணுதான். என்னன் அவர் அடுக்கள ஐயை நோக்கி நடந்தார். வாசலில் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த காவ்யாவை பார்த்தார். மோளே, இங்க வா. அவர் அவளின் கையை பிடித்தார். அந்த ஸ்பரிசத்தில் அப்பாவின் கைகளின் சூடு இருந்தது. பயப்படாதவா, நாம ஒன்னா சாப்பிடலாம். என்னென்னவர் அவளை டைனிங் டேபிளில் மீராவின் அருகே அமர வைத்தார். ஒரு புதிய தட்டை எடுத்து அவளுக்கு ஃப்ரைட் ரைஸ் பரிமாறினார். சாப்பிடு மோளே, பசிக்கலையா? நென்காவ்யாவின் கண்களிலிருந்து கண்ணீர் அந்த தட்டில் விழுந்து கொண்டிருந்தது. அது பசியாலோ துக்கத்தாலோ வந்த கண்ணீர் அல்ல. முதல் முறையாக தன்னை ஒரு மனுஷியாக மதித்த ஒருவரிடம் காட்டிய நன்றியினால் வந்தது. அவள் நடுங்கும் கைகளால் சாப்பிடத் தொடங்கினாள்.
അദ്ദേഹം അവളുടെ കയ്യിൽ പിടിച്ചു. ആ സ്പർശനത്തിന് അച്ഛന്റെ കൈകളുടെ ചൂടുണ്ടായിരുന്നു. പേടിക്കണ്ട, വാ, നമുക്ക് ഒരുമിച്ച് കഴിക്കാം. അദ്ദേഹം അവളെ ഡൈനിങ് ടേബിളിൽ.
அன்று இரவு அந்த வீட்டில் யாரும் தூங்கவில்லை. ரகு அண்ணனின் வார்த்தைகள் ரமா அக்காவின் மற்றும் மீராவின் உள்ளத்தில் தைத்தன. தாங்கள் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை அவர்கள் அப்போது உணர்ந்தார்கள். என் இரவு தாமதமாக ரமா அக்கா அடுக்கள ஐயில் பாய் விரிக்கப் போன காவ்யாவின் அருகே வந்தார். அவள் பாயில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். ரமா அக்கா அவளின் அருகே அமர்ந்தார். அவர்களின் கண்களும் நிறைந்திருந்தன. மோளே காவ்யா, என்ன மன்னிச்சிடு. அக்கா தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப பெரிய தப்பு. இந்த மாதிரியெல்லாம் உன்கிட்ட நடந்திருக்க கூடாது. என் அதற்குள் ரகு அண்ணன் அங்கே வந்தார். ரமாவகிட்ட மன்னிப்பு கேட்டா மட்டும் போதாது. அவ இந்த வீட்டு வேலைக்காரி இல்ல, நம்ம பொண்ணு மாதிரி பார்க்கணும். இன்னையிலிருந்து காவ்யா மீரா ஆறு கீதாவோட ரூம்ல தான் படுக்கணும். அவ இனிமே இந்த தரையில படுக்க வேண்டாம். என்னேனன்று முதல் முறையாக காவ்யா மெத்தையுள்ள கட்டிலில் படுத்து தூங்கினாள். கீதா அவளின் கையை இறுக்கமாக பிடித்திருந்தாள். குளிர்ந்த தரையின் நினைவுகள் மெல்ல மறையத் தொடங்கின. என்னென் அடுத்த நாள் காலை மீரா அவளின் அறைக்கு வந்தாள். அவள் முகத்தில் குற்ற உணர்ச்சி தெரிந்தது. காவ்யா, அப்பா, நாங்க காவ்யாவுக்கு தமிழும் இங்கிலீஷும் சொல்லிக் கொடுக்கலாமா? எங்களோட பழைய புக்ஸ் எல்லாம் இருக்கில்ல? நன்றகு அண்ணன் சிரித்தார். தாராளமா மோளே, நல்ல விஷயம்தானே. அறிவை பகிர்ந்து கொடுக்கிறதை விட பெரிய புண்ணியம் இல்லை. என் என் அன்று மாலை மீரா காவ்யாவுக்கு ஏ என்று எழுத கற்றுக் கொடுத்தாள். நிறுத்திவிட்டதாக நினைத்த எழுத்துக்கள் மீண்டும் அவளை தேடி வந்தபோது காவ்யாவின் கண்கள் கலங்கின. என் என் வீட்டில் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்தன.
ரமா அக்கா காவ்யாவை அன்போடு மோளே என்று அழைக்கத் தொடங்கி. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ரகு அண்ணன் காவ்யாவை கூப்பிட்டார். மோளே, உங்க வீட்டு நம்பர் கொடு. நம்ம அம்மாவை கூப்பிடலாம். நென் காவ்யா பக்கத்து வீட்டு தங்கம்மாளின் வீட்டு நம்பரை கொடுத்தாள். ரகு அண்ணன் போன் செய்து காவ்யாவின் கையில் கொடுத்தார். நென் அம்மா காவ்யாவின் குரல் உடைந்தது. நென் மோளே. காவ்யா, நீ நல்லா இருக்கியா மோளே? அம்மாவின் அழுகை ஃபோன் வழியே கேட்டது. நென் எனக்கு நல்லா இருக்கேன்மா. எனக்கு இங்க ஒரு பிரச்சனையும் இல்ல. இங்க இருக்கிற அக்காவும் அண்ணனும் பிள்ளைகளும் என் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க. நான் இங்க படிக்க ஆரம்பிச்சிட்டேமா. இங்கிலீஷ் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவள் ருக்குவிடமும் பேசினாள். நன் பேசி முடித்ததும் ரகு அண்ணன் சொன்னார். ருக்குவோட படிப்பு செலவுக்காக நான் கொஞ்சம் பணம் அனுப்புறேன். உங்க அம்மா இனிமே மத்த வீடுகள்ல வேலைக்கு போக வேண்டாம். காவ்யா நன்றியோடு அந்த மனிதரை பார்த்தாள். என் என் ஒரு வருடம் வேகமாக கடந்து போனது. கீதாஞ்சலி வீட்டின் முற்றத்தில் புதிய ஸ்கூல் யூனிஃபார்மில் காவ்யா நின்றாள். மீராவும் கீதாவும் அவளின் இரு பக்கங்களிலும் நின்றார்கள். இன்று காவ்யா மீராவின் ஸ்கூலில் எட்டாம் வகுப்பில் சேருகிறாள். ரகு அண்ணன் அவளின் படிப்புக்கான எல்லா செலவுகளையும் ஏற்றுக்கொண்டார். என் என் அடுக்கள ஐயின் குளிர்ந்த தரையிலிருந்து அவள் வாழ்க்கையின் படிகளில் ஏறி வந்துவிட்டாள். என் என் அவள் வீட்டின் பால்கனியில் நின்று கொண்டிருந்த ரகு அண்ணனை பார்த்து புன்னகைத்தாள். அவரும் பதிலுக்கு புன்னகைத்தார். என் என் காவ்யா வானத்தை பார்த்தாள். அது அது உசிலம்பட்டியின் வானம் அல்ல, சென்னையின் புதிய வானம். ஆனால் அந்த வானத்திற்கு இப்போது அன்பின் மற்றும் நம்பிக்கையின் நிறம் இருந்தது. வாழ்க்கையில் யாரும் மிச்சமல்ல என்றும் ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் அதற்கென ஒரு